உண்மைக்கும் பொய்க்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, பொய்ன்றது டக்குன்னு வந்து பரவும், ஆனா இருட்டு மாதிரி டக்குன்னு பரவும். ஒரு சின்ன தீக்குச்சியை வச்சு நம்ம தீயை கொளுத்திட்டோம் அப்படின்னா அந்த வெளிச்சத்துக்கு அந்த இருள் இல்லாம போயிடும். ஸோ பொய் வந்து டக்குன்னு பரவினாலும் அது டக்குன்னு காணாம போயிடும். உண்மைதான் லேட்டா வந்தாலும் அதுதான் நிலைத்திருக்கும். இப்ப வந்து பிரியங்கா அவர்கள் விடயத்துல உண்மைகள் பல பேருக்கு தெரிய ஆரம்பித்திருக்கு. அந்த Cooku With Comali season five நாற்பதாவது எபிசோட் அந்த செட், அந்த நிகழ்ச்சியில் இருந்த நபர்கள் குரேசி அவர்கள், சுனிதா அவர்கள், டிஜே பிளாக் அவர்கள், பூஜா அவர்கள், இவர்கள் தவிர்த்து அந்த ஷோவை எடுக்கின்ற குக்கு வித் கோமாளி ஃபைவோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அந்த ஷோவை நடத்துகிற விஜய் டிவி, விஜய் டிவியில் இருக்கிற பெரிய நபர்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அல்ல ஏழு எட்டு நபர்கள், பெரிய சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு இருக்கிற நபர்கள் எல்லாருமே பிரியங்கா அவர்களுக்கு துரோகம். அந்த குறிப்பிட்ட நபர் பிரியங்கா அவர்கள் மீது பழியை போட்டு ஒரு மூன்று நாட்களுக்கு முதல் வீடியோவை போட்ட நபர் திட்டமிட்டு செய்தது. அப்படி ஒரு விடயம் பிரியங்கா அவர்கள் எதுவுமே மனசு நோகிற மாதிரி பண்ணவில்லை. இவங்க தான் பிரியங்கா அவர்களுடைய மனசை நோகடிக்கிற மாதிரி பண்ணியிருந்தார்கள். இதற்கு முதல் பல போட்டியாளர்களோட இந்த நபர் பண்ணியிருக்காங்க அப்படி என்பது பிரியங்கா அவர்கள் மீது அவங்க ஒரு பொய் சொல்லியிருக்காங்க, வன்மத்தை கக்கியிருக்காங்க அப்படி என்பது பல பேருக்கு இப்ப தெரிய வந்துட்டு அந்த உண்மை வெளியில வந்து கொண்டிருக்கு. அறிவிருப்பவர்களும் நல்ல வயிற்றில் பிறந்தவர்களுக்கும் அந்த உண்மைகள் புரிந்திருக்கு. மீதி நபர்களை பற்றி நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் பைத்தியங்கிட்ட போய் வந்து என்ன சொன்னாலும் அதுக்கு புரியாது. சரி, அப்படி இருக்கக்குள்ள பிரியங்கா அப்படின்ற ஒரு தனி ஒரு நபர், அவங்க வந்து அப்பா இல்லை, அவங்க தான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டாங்க. இன்னொரு ஊருக்கு வந்து மொழி தெரியாத ஒரு ஊருக்கு வந்து படித்து கொண்டிருக்கும் போதே பார்ட் டைம் ஜாப் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு டிவி ஷோக்கு போய் அங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க அந்த தமிழை கத்துக்கிட்டு தமிழ் டிவியிலேயே number one anchor, she's super star in anchoring அப்படின்னு எடுத்துக்கிறது சாதாரண விடயம் இல்லை. தன்னுடைய உழைப்பால் விடாமுயற்சியால் இப்போ பல பெண்களுக்கு முன்னு முன்னுதாரணமா இருக்கின்ற iron lady, she is a lady super star Priyanka அவர்கள். அப்ப அந்த நபரை வந்து நேருக்கு நேர் வந்து மோதி வெல்றதுக்கு திறமையான யாருமே இல்லை. முதுகெலும்பு இல்லாத பலது இருக்கு. அப்ப அந்த முதுகெலும்பு இல்லாத பலது வந்து அவங்களுடைய பிஆர் டீமை வச்சும் இந்த விடயத்தை பெரிதாக ஆக்கி கொண்டிருக்கார்கள். அதுல இப்ப நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்ல பிக் பாஸ் குரூப் வச்சிருக்கேன். ஒரு குரூப்ல ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, மெம்பர்ஸ் இருக்காங்க. இன்னொரு குரூப்ல ஒரு லட்சத்தி பதினெட்டு கே பதினெட்டாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க. அங்க அப்போ நம்ம வந்து அசீமுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம், அந்த ஃபேன்ஸ் இருக்காங்க, ராஜு அவர்களுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க, பிரியங்கா அவர்களுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆரி அர்ஜுனன் அவருடைய ஃபேன்ஸ் இருக்காங்க, ஜனனி அவர்களுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் இந்த ரெண்டு லட்சம் தொகை வந்திருக்கு இவ்வளவு நாள் ஒரு நாலு வருஷமா பண்ணிக்குள்ள. அப்ப அவர்களுடன் கருத்து கணிப்பு எடுக்கக்குள்ள நைன்டி பர்சன்ட் பேர் பிரியங்கா அவர்கள் பக்கம்.
சரி, அப்ப அப்ப சில விடயங்கள் வந்து பல பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த பிஆர் டீமை வச்சு ஒண்ணு குற்றத்தை சுமத்தின நபர் பிரியங்கா அவர்கள் மீது இந்த பொய் இதெல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. காசை கொடுத்து paid bot, paid like, paid view அதெல்லாம் வச்சு. அதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதற்கு முதல் வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில விஜய் டிவி அப்புறம் இந்த Cooku With Comali production ஹவுஸோட பேசி ஒரு நபர் உயர்ந்த ஒரு மீடியாவில் இருப்பவர் போட்ட வீடியோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி மிஸ்டர் டேனிஸ் வியூல இருக்கு. நீங்க பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதை பல பேர் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. சரியா? அப்படி இருக்கக்குள்ள ஒரு பக்கம் பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின நபர், இன்னொரு பக்கம் இதுதான் டைமே அப்படின்னு போட்டு குள்ள நரிகள் வந்து அந்த சிங்கத்தின் மீது அந்த வன்மத்தை கக்குற விதம், அதுல சில பேர்கிட்ட வந்து மக்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த நபர்களை பத்தி நம்ம பிக் பாஸ்ல பேசியிருக்கோம். ஆஸ் அ பிக் பாஸ் ரிவ்யூவா பிக் பாஸ் சேனல் நடத்துற நபரா என்னுடைய ஒரு மனவேதனை வந்து இருக்கு. போன சீசன் டைட்டில் வின் பண்ண அர்ச்சனா அவர்கள், அடுத்தது வந்து இப்ப இந்த சீசனுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்கல்ல ஃபரீனா அப்படின்றவங்க, அவங்க இந்த மக்களோட கருத்தும் என்னுடைய கருத்தும் கண்டிப்பா நம்ம இதை வந்து பேச வேண்டிய ஒரு விடயம். அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போக இருக்கின்ற போட்டியாளர்கள் தொடர்பான பார்வை. சரிங்களா? ஓகே, பிரியங்கா அவர்கள் மீது எந்த குற்றமுமே இல்லை. அது விஜய் டிவி இன்னைக்கு ஸ்டார் மியூசிக்ல செருப்படி கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி இன்னும் இன்னொரு இருநூறு வருஷமானாலும் சரி, ரெண்டாயிரத்தி முப்பதுலையும் சரி, பிரியங்கா தான் வந்து anchor, she's a lady super star என்ற மாதிரி காசு வாங்கி போட்டு கதறின வாய்களுக்கு பைகள் பை குற்றச்சாட்டு வைத்தவர்களுக்கும் செருப்படி விஜய் டிவி கொடுத்திருக்கு. விஜய் டிவி தான் அந்த நபரை வெளியில அனுப்பிச்சு. அந்த நபர் தன்மானம் கருதி வெளியில போயில்லை. பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின நபர் அவர் பயங்கரமான ஒரு வில்லத்தனம் பண்ணியிருக்காங்க. சரி, அப்ப அதை பார்க்கக்குள்ளேயே பேசிக்கா இப்ப நான் ஒரு நாலு வருஷமா பிக் பாஸ் ரிவ்யூ பண்றேன். நான் ஃபர்ஸ்டே வந்து எனக்கு பிடித்த நபர்களை வின்னர் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். என்னுடைய ரிவ்யூக்களும் அதை ரசித்து நான் பண்ணுவேன். அந்த நபர்கள் நூறு வீதம் வின் பண்ணியிருக்காங்க. என்னுடைய நான் நாலு வருஷ ரிவ்யூல நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் முதல் நாளே அந்த அளவுக்கு என்னால பீப்புளை கெஸ் பண்ண முடியும் என்பதற்காக நான் அதைத்தான் சொல்றேனே தவிர பெருமைக்காக ஒன்றுமே இல்லை. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த விடயத்துல பிரியங்கா அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு தெரியும் அவங்க அப்படிப்பட்ட ஒரு நபர் இல்லை அப்படி என்பது. நான் பிக் பாஸ் சீசன் ஃபைவ்லையும் பார்த்தேன். ராஜு வின் பண்ணோன்ன ஃபர்ஸ்ட் டைம் கைதட்டின நபர் பிரியங்கா அவர்கள். தாமரை அவர்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பா ஒரு ஏணியா இருந்தவர் பிரியங்கா அவர்கள். அப்ப அந்த நபரை நான் படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம அவங்க கூட வேற சில நண்பர்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க, she is a wonderful heart. சரியா? இது நான் இப்ப சொல்லலையா, நான் சீசன் ஃபைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமே நான் சொல்லியிருப்பேன். சரி, அப்படி இருக்கக்குள்ள சுனிதா அவர்களே நேற்று இதை பற்றி சொல்லியிருப்பார்கள். அப்படி இருக்கக்குள்ள வெளியில இருக்க எங்களுக்கு, அவங்க கூட பழகாத எங்களுக்கு பிரியங்கா அவர்களுடைய மக்களே on the camera off the camera அப்படின்னு இருக்கு. இப்ப தலைவர் வந்து off the camera, Rajini sir வந்து ஆஃப் the camera வேற மாதிரி இருப்பாரு, கேமரா ஒன்னு ஒன்னு ஆக்ஷன் ஒன்னு வேற மாதிரி இருப்பாரு. அது பல பேரோட குணம். இப்ப தளபதி விஜயன் அவர்களும் அப்படிதான், பிரியங்கா அவர்களும் அப்படிதான். பிரியங்கா அவர்கள்ட்ட ஒளிவு மறைவில்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். எந்த ஷோக்கு போனாலும் அவங்க மனசுல வைக்க அவங்க ரியல்.
சரியா? பல பேர் ஃபேக்காக இருப்பாங்க. இப்பெல்லாம் ஃபோனை ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருந்தா ஒருத்தன் ஒருத்தன் அதிசயமாக பார்க்க மாட்டாங்க. புத்தகத்தை யாராவது ப படித்தா தான் அதிசயமே பார்ப்பாங்க. இப்போ நல்லது பண்ணாலே இப்போ எல்லாம் அதிசயமாக தான் பார்க்குறானுங்க. அந்த அளவுக்கு கேவலமானவர்கள் நிறைந்திருக்கார்கள் இந்த உலகத்தில். சரி, வன்மம் பிடித்தவர்கள். சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்போ வெளியில இருக்கிற பல மக்களுக்கே பிரியங்கா அவர்கள்னா என்ன அப்படின்னு தெரியும். அப்படி இருக்கக்குள்ள இந்த இந்த டிவியில வேலை செய்த நபர்கள் என்று இருக்கக்குள்ள நான் இவங்க அர்ச்சனா அவர்களுடைய ஒரு சில வீடியோக்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அதில் வந்து இந்த கேள்வி கேட்டது கேட்குறாங்க, பிரியங்கா அவர்களுக்கும் இந்த குறிப்பிட்ட நபருக்கும் ஒரு இது ஒன்று வருது, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் வந்து என்னோட வேலை உண்டு இது ஒன்று ஒன்று இருப்பேன், வேலை ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வீட்டாக போயிடுவேன். அதாவது எங்களுக்கு உங்க கூட பல சான்ஸ் கிடைக்கலையா அப்படின்ற மாதிரி அதே அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலேயே அப்படி புல்லிங் பண்ணியிருந்தா தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. இப்போ இதே அர்ச்சனா அவர்கள் பிக் பாஸுக்குள்ளே போயிருந்தாங்க. அங்க மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, நிக்ஷன், விஜய் வர்மா, சரவண விக்ரம், அக்ஷயா, அனன்யா, இந்த நபர் முக்கியமா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, இந்த கூட்டம் பிரதீப்போட வாழ்க்கையை எப்படி அழிச்சுது கமல்ஹாசன் அவர்களோட சேர்ந்து அப்படி என்பது கமல்ஹாசன் அவர்கள் அண்ட் இந்த கூட்டம் எல்லாம் ஒண்ணுதான் அழிச்சதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதான் ரியல்லா ஃபேஸ் பண்ணவங்க அர்ச்சனா அவர்கள். ஆனா இவங்க ஒரு பெரிய சேனலுக்கு அந்த பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் ஒரு சேனலுக்கு இவங்களுக்கு அந்த ஒரு ஃபேன்ஸ் மீட் அண்ட் வச்சதுல இவங்க சொன்னது என்ன அப்படின்னா, எல்லாருமே ஒரு ஒரு எல்லாருமே வந்து ஒரு ரோல் பண்ணாங்க, ரோல் பிளே பண்ணாங்க, கேரக்டர் பண்ணாங்க. அப்ப அந்த கேரக்டர் பண்ணபடியா தான் நம்மளால அந்த ஷோவை ரசிக்க முடிஞ்சுது. நீங்க இந்த வன்மத்தை மனசுல வச்சிருக்காதீங்க, உங்களை வாழ்க்கையை அழிச்சிடும், விட்டுருங்க அப்படின்னு இவங்க ரியல்லா ஃபேஸ் பண்ண மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா இவங்களுக்கு பண்ண அந்த ஒரு இது ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சது கண்ணால் பார்த்தாங்க, அனுபவித்தாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறம் அப்படி சொன்ன அர்ச்சனா அவர்கள் அதை விட்டுருங்கப்பா, அவங்க கேரக்டர் பண்ணபடியா தான் அந்த ஷோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்ன அர்ச்சனா அவர்கள், அந்த வன்மத்தையெல்லாம் வச்சிருக்காதீங்க அப்படின்னு சொன்ன அர்ச்சனா அவர்கள் இந்த விடயத்துல மட்டும் சொல்லியிருக்கலாம் இல்ல, அது தெரியாம நீங்க பேசக்கூடாது, அங்க ஒரு பக்கம் இதை பண்ணிட்டு கேட்டுட்டு நம்ம பேசக்கூடாது, ரெண்டு பக்கம் விசாரிச்சிருக்கணும். நீங்க போய் பாத்தீங்களா ப்ரோ? கேள்வி கேட்டவர்கிட்ட நீங்க போய் பாத்தீங்களா? இல்ல கமெண்ட் பண்ற நீங்க நீங்க அங்க இருந்தீங்களா? அதுக்கப்புறம் எப்படி நீங்க இந்த பொண்ணை பத்தி இப்படி எல்லாம் பண்ணா, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம் இல்ல? அப்படி சொல்லாம ஏன் வந்து அப்படி பண்ணியிருந்தா புல்லிங் பண்ணியிருந்தா தப்பு தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அர்ச்சனா அப்படின்றது என்னுடைய ஒரு பெரிய ஒரு டவுட் உண்டு. சரியா? ஏன்னா எனக்கு வேற சில தகவல்களும் வந்துச்சு. ஏன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண நபர்கள் தான் இப்போ வந்து அதி பயங்கரமா வந்து பிரியங்கா அவர்களை அட்டாக் பண்ணி கொண்டிருக்காங்க வீடியோக்கள். அது ப்ரொமோட் ப்ரொமோட் பண்ணி அவங்களுக்கு எக்கச்சக்கமான வியூ வருது, மில்லியன் கணக்கில். விஜய் டிவிக்கு வராத வியூ எல்லாம் வருது.
ஸோ அப்போ பல மக்களோட சந்தேகம், என்னுடைய சந்தேகத்தையும் வச்சிருக்கேன். நீங்க சொல்லியிருக்கலாமே அர்ச்சனா அவர்கள், ஐயோ இப்படி பண்ணக்கூடாது, ரெண்டு பக்கம் விசாரிக்கணும், ஆ நீங்க நேரில் பார்த்தீங்களா அப்படின்னு ஏன் அர்ச்சனா அவர்கள் அதை கேட்கவில்லை என்றது என்னுடைய ஒரு பெரியதொரு கேள்வி, மன வருத்தம். சரி, அடுத்தது வந்து ஃபரீனா அவர்கள். இப்ப ஒரு சிங்கத்தை நேர்ல மோத முடியாதுன்னா குள்ள நரிகள் என்ன பண்ணுன்னா, ஏதாவது ஒரு குள்ள நரியை பார்க்கும், அது ஏதாவது பண்ணுதா அப்படின்னு ஒன்று பண்ணோன்னே எல்லாமே போய் வந்து பண்ணும். முதுகு எலும்பு இல்லாதவன் முதுகுல குத்துறதுன்றது. ஒருத்தரை பற்றி ஒருத்தர் எப்ப கீழே விழுவான், அவனை பத்தி ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஒண்ணு வந்துச்சா ஆமா சூப்பர் சூப்பர் அப்படின்னு பண்ணும். இப்ப அந்த குற்றம் சுமத்தின நபர் குற்றம் சுமத்தின நபர் போட்ட பதிவுக்கு கீழே ஃபர்ஸ்ட் அவங்க போட்ட இந்த இன்ஸ்டாகிராம் பதிவுக்கு கீழே இவங்க ஃபரீனா அவர்களும் வந்து ஏதோ கட்ஸ் பாராட்டுறேன் அப்படி இப்படின்ற மாதிரி ஃபரீனா அவர்கள், அப்புறம் அனிதா அவர்கள். இவங்க அனிதா அவர்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிபி அல்டிமேட்லேயே பார்த்துட்டோம் அவங்க பண்ண விடயங்கள் எல்லாம், அவங்க பேசின வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அப்பா கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த என்னோட பென் டிரைவ்ல இருக்க அந்த வார்த்தைகள் நான் ரிவ்யூ பண்ணிக்குள்ள எல்லாம் நான் பேசுற வார்த்தைகளுக்கு ப்ரூவ் வேணும் இல்லை, எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருப்பேன். அப்ப அவங்கள பத்தி நம்ம பேச தேவையில்லை, அவங்களே கண்ணாடியில பார்த்துக்கட்டும். சரி, அப்படி இருக்கிற ஃபரீனா அவர்கள் வந்து இப்போ கூட இருந்த செட்ல இருந்த நபர்கள், குரோசி அவர்களா இருக்கட்டும், சுனிதா அவர்களா இருக்கட்டும், டிஜே பிளாக் அவர்களா இருக்கட்டும், பூஜா அவர்களா இருக்கட்டும், டிவி ப்ரொடக்ஷன் ஹவுஸே வந்து நம்ம பிரியங்கா அவர்கள் மீது எந்த தப்புமே இல்லை, இது வந்து பொய்யா சொல்லப்பட்டிருக்கு, இந்த நபர் தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லைக்குள்ள நீங்க ஒரு பக்கத்தை மட்டும் கேட்டுட்டு அப்படி ஃபரீனா அப்படி நீங்க ஒரு போஸ்டை போடுவீங்க. இது எப்படின்னா எரியிற அன்னைக்குள்ள இன்னும் ஊத்து ஊத்துன்ற மாதிரி மகேஸ்வரி போட்டாங்கல்ல, ஒரு பொண்ணு ஸ்ட்ராங் உமன் அப்படின்றவங்க இன்னொரு பொண்ணோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்கணுமே தவிர அந்த இன்னொரு பொண்ணை கிழித்தெறிகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்ப ஃபரீனா அவர்கள் பண்ணது என்னது? ம் நம்ம ரெண்டு பக்கமும் பார்க்கணும் இல்ல. அப்ப ஒரு பக்கம் வந்தோன்ன மட்டும் ஒருத்தரை டார்கெட் பண்றதுக்கு பேர் என்னம்மா? Welcome to Bigg Boss eight Tamil. ஓகேம்மா, சரி மக்களே, இது வந்து மக்கள் கேட்ட கேள்வி. அது என்னுடைய மனசுலையும் கவலையா இருந்த விடயங்களை நம்ம செஞ்சிருக்கோம். கடவுள் இருக்காரு. போன வாட்டி மாயா மக்களால கழுவி ஊத்தப்பட்டார். இந்த வாட்டி தரமான செய்கைகள் காத்திருக்கு. ஏன்னா உப்பு தின்னா தண்ணி தின்னு குடிக்கணும் இல்ல. ஓகே சரி, இது வந்து மக்களே எப்படி உலகம் கேவலமா இருக்கு, எப்படி ஒருத்தருடைய வளர்ச்சியை வந்து இப்படி பண்ணி காசை கொடுத்து ப்ரொமோட் பண்ணி மனசாட்சி எல்லாமே இந்த மனிதனை நாம் நடந்து கொண்டிருக்கு அப்படி என்பதற்கு மக்களோட குரலா என்னுடைய குரல். அடுத்தது இந்த பிக் பாஸ் எயிட் தமிழ் போட்டியாளர்களை பற்றி கேட்டிருந்தீங்க, கண்டஸ்டன்ஸ் கன்ஃபார்ம்டா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் கன்ஃபார்ம் சரிங்களா. சில பேர்கள் இன்னும் வெளியில வரையில வெளியில வரும். அப்புறம் அந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரொமோவை பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த வாட்டி குக் வித் கோமாளி அதுல தான் டீம் வந்து விஜய் டிவி ஃபோக்கஸ் பண்றாங்க. ஏன்னா ஃபினாலே அடுத்த வீக் இருக்கு. ஸோ அக்டோபர் ஆறு அல்லது பதிமூணு பிக் பாஸ் எயிட் தமிழை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான் என்னுடைய கருத்து. இதை பற்றி அதிகாரப்பூர்வமான தகவல்கள் என்னோட சைட்ல இருந்து கிடைக்கப்பெற்றதுக்கு அப்புறம் அதை பற்றி நம்ம பேசுவோம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எண்ணம் போல வாழ்க்கை, சரியா? எண்ணம் போல வாழ்க்கை. நான் பல விடயங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். பல யூடியூபர்ஸோட உண்மை முகம் பல விடயங்கள் எனக்கு தெரியும்.
கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஓகே மக்களே, நன்றி.